Hi friends, Maha tailor and all rounder. இன்னைக்கு வந்து சேத்தூரில் மணல்மேடு திருவிழாவுக்கு போயிருந்ததை பற்றின விளாக் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் குற்றாலம் போயிட்டு அப்படியே சேத்தூர் திருவிழாவுக்கு போயிருந்தோம். அங்கே இந்த மணல்மேடு திருவிழா நடந்துச்சு. அதை பற்றின விளாக் தான் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். சேத்தூர் ஐயனார் கோயிலுக்கு திருவிழாவுக்கு போயிட்டு வந்ததை பற்றி ஒரு விளாகாக எடுத்து என்னோட சேனலில் வீடியோவாக போட்டிருக்கேன். பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க என்னோட சேனலில் சர்ச் பண்ணி பாருங்கள். திருவிழாவுக்கு போயிட்டு வந்து எல்லாருமே அலுப்பில் படுத்துட்டாங்க. அதாவது நாங்கள் பிடிச்சிருக்கிறது வந்து ஒரு தகர செட்டு. இந்த செட்டுக்குள்ளே ஒரு டியூப்லைட் மட்டும்தான் இருக்கும், ஃபேன் இருக்காது, எந்த ப்ளக் பாயிண்ட்டும் இருக்காது. செல்லுலையுமே பாருங்களேன், எல்லாரோட செல்லையும் 1 பாயிண்ட் 2 பாயிண்ட் இந்த அளவுக்கு தான் சார்ஜே இருக்குது. எப்போ ஆஃப் ஆகும் அப்படின்னு தெரியாது. அதே போல் எந்த ஒரு நெட்வொர்க் கனெக்ஷனும் இருக்காது. அப்படி இருந்தால் தான் எல்லாரும் செல்லு பார்த்துட்டு உட்கார ஆரம்பிச்சிருவாங்கல்ல. எதுவுமே இருக்காது. எல்லாரோடையும் பேசி சிரிக்கணும், அது மட்டும்தான் முடியுமே தவிர எந்த இதுவும் செல்லு பார்க்க முடியாது. நான் மட்டும்தான் ஒரு பவர் பேங்க் கொண்டு போயிருந்தனால சார்ஜ் போட்டு வீடியோ எடுக்கிறதுக்காக வச்சுருப்பேன். அதுக்கு மீறி ஒரு எமர்ஜென்சினா கோயிலுக்கிட்ட ப்ளக் பாயிண்ட் இருக்கும், அங்கே போய் சார்ஜ் போட்டுக்கலாம். அப்படின்னாலுமே யாரும் காண்டாக்ட் பண்ண முடியாது.
இங்கே தான் நாங்கள் தோட்டத்துக்கு உரம் போட போனோம்.
அப்புறம் எந்திரிச்சோடனே காலையில் எந்திரிச்சோடனே பல்ல விளக்கிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பேசி சிரிச்சுட்டு திரும்பவும் சாப்பாடுக்கு அலௌன்ஸ் பண்ண ஆரம்பித்தோடனே கிளம்பிட்டோம். இல்லை கொஞ்சம் லேட்டாக போனாலும் கூட்டம் ரொம்ப வந்துடும். அப்படியே ஒவ்வொரு ஆளாக பேசிக்கிட்டே நடக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா எங்கள் செட்டுக்கிட்ட இருந்து சாப்பாடு கூட கொஞ்சம் தூரம், அதனால நடந்து போகிறதுக்கு நடந்து போகையில் பேசிக்கிட்டே போகிறோம். என்னோட ஹஸ்பண்ட் வந்து இந்த பக்கம் வீவெல்லாம் காட்டு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னாங்க. சுற்றி ஒரு பனைமர காடுங்க, அதுக்கிட்ட இப்படி எங்களுக்கான தகர செட்டு போட்டிருந்தாங்க. இது வந்து கொஞ்சம் கம்மி, இது கோயிலை ஒட்டி தகர செட்டு போட்டிருக்காங்க. இன்னும் வந்து சாப்பாடு கூடத்துக்கு போகிற வழியில காமிக்கிறேன் பாருங்க, அங்கிட்டலாம் நிறைய தகர செட்டு போட்டிருக்காங்க. அங்கேயும் ஆளுக தங்கியிருக்காங்க. கோயில் முன்னாடி இந்த செட்டெல்லாம் எடுக்க பிடிக்காம இப்படி பேனர் கட்டி, அதாவது பேனரை கொண்டு வந்து விரிச்சு போட்டு அங்கேயே பொது இடத்துல படுத்து தூங்குறவங்களும் தூங்க தான் செய்கிறாங்க. இப்போ பாருங்க, இந்த செட்டு ஃபுல்லுமே போகிற நெட்டு ஃபுல்லுமே ப்ளூ கலர்ல இருக்கிறது காசு கொடுத்து பர்மனண்டாக பிடிச்சிருக்குது. அதுவே வந்து வேற கலர்ல சாதாரண இது வந்து தகர செட்டு மாதிரி இருக்கு பாருங்களேன், அதெல்லாம் வந்து டெம்பரவரியா போடுறது. அப்ப போட்டுட்டு திருவிழா முடிஞ்சோடனே கலட்டிடுவாங்க. ப்ளூ கலர்ல அதாவது தலைக்கட்டுக்காரவங்க அவங்க பேர் போட்டு அந்த தகர செட்டு அவங்களுக்குன்னு இடம் வாங்குற மாதிரி அவங்களுக்குன்னு இடம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது. நாங்கள் அவ்வளோ சீக்கிரமாக கிட்டத்தட்ட ஒரு 8 மணிக்கிட்ட போய் சாப்பாடு இடத்துல எவ்வளோ கூட்டம் இருக்கு பாருங்க.
அந்த டயத்தை தாண்டி போகையில் சாப்பாடும் கம்மியாயிரும். அதாவது அவங்க எல்லா டிஷ்ஷும் இருக்காது, சாப்பிட்ற வைக்கிறது எல்லா டிஷ்ஷும் இருக்காது. அதனால சீக்கிரமே போனோம். எத்தனை பேர் அப்படின்றத கணக்கு பண்ணி டோக்கன் எடுத்தோம். இப்படி குறுக்கெல்லாம் போயிட்டோம். ஃபுல்லாக வரிசையாக போனோம்னா அவ்வளோ தூரம் போகணுமே அப்படின்ட்டு இப்படி குறுக்க குறுக்க கட்டைக்குள்ளே புகுந்து போயாச்சு. சாப்பாடுக்கு பாருங்கள் எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க அப்படின்னு. எவ்வளோ பேர் வரிசையில் நின்றாங்க, அதே பாரு எவ்வளோ பேர் பந்தியில் உட்காந்துருக்காங்கன்னு பாருங்க. ஒரு வேளைக்கான பந்தியில் 5000த்துலேருந்து 6000 பேர் சாப்பிடுவாங்களாம். அந்த ஒரு சாப்பாடு வந்து ஒரு ஆளுக்கு 30 ரூபா தான். வெண்பொங்கல், இட்லி, கேசரி, உளுந்த வடை, தேங்காய் சட்னி, சாம்பார், மல்லி சட்னி, தக்காளி சட்னி இப்படின்னு இருக்கும். 30 ரூபாய்க்கு இது வந்து நம்ம அன்லிமிட்டடாக எவ்வளோ நாள் சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடு வர்ற வரைக்கும் எதிர் எதிராக இப்படி உட்காந்துக்கிட்டு ஜாலியாக பேசுகிறதும் பேசிக்கிட்டு தான் இருந்தோம். சாப்பாடு பரிமாறுறவங்களுக்கு உண்மையிலே பொறுமை வேணும் அப்படின்னு சொல்லுவேன். ஒவ்வொரு ஆளும் ஆளுக்கு ஒரு பக்கம் கூப்பிட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. அத்தனை பேருக்கும் பொறுமையாக நின்று பரிமாறுறாங்க அப்படின்றப்ப பரவாயில்ல அப்படின்னு தோணுச்சு. எவ்வளோ சமைச்சிருக்காங்கன்னு பாருங்க. நாங்கள் போகையில் தோசை கொஞ்சம் லேட்டாக தான் வந்துச்சு. அப்போ தான் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. இட்லினா மொத்தமாக அவிச்சு கொண்டு வந்துடுறாங்க. தோசை வந்து நிறையா பேர் விரும்பி சாப்பிட்றனால கொஞ்சம் லேட்டாகத்தான் செஞ்சிச்சு. சாப்பிட்டுட்டு ஆள் ஆளுக்கு எல்லாரும் வரட்டும் அப்படின்னு இப்படி வந்து சாப்பிட்டு முடிச்சவங்க உட்காந்துருந்தாங்க. அந்த இடத்துக்கு கரெக்ட் டயத்துக்கு போய் சாப்பிடல, இல்லை வரிசையில் நிற்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கிட்டு வந்து ஏதாவது டிஃபன் ஐட்டம் இந்த மாதிரி விற்க தான் செய்கிறாங்க. காசு வந்து அது 30 ரூபாய்க்கு அவ்வளோ சாப்பிட்டு வந்தால் இங்கே வந்து ஒரு 50 ரூபா 60 ரூபானாலும் சாண்ட்விட்ச் அது இதுன்னு போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட்றவங்க இங்கேயும் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. அதே போல் காலையில் எந்திரிச்சோடனே காஃபி டீ குடிக்கிறாங்கல்ல, அது வந்து அங்கே சாப்பாடு இதில் போட மாட்டாங்க, காஃபி டீ குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வெளியே திருவிழாவுக்கு கடை வச்சுருக்கவங்கள்ட்ட தான் வாங்கி குடிச்சுக்கிறணும். நான் வந்து காஃபி டீ குடிக்காதனால எனக்கு அது தெரியல. மற்ற எல்லாருமே வந்து காஃபி டீ குடிக்கிறவங்க வந்து இங்கே குடிச்சிட்டு போனாங்க. இங்கே வடையும் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு செமிக்கிறதுக்காக சோடா வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்கோம். ப்ளூபெர்ரி நைட்டு வாங்கி குடித்தோம், அது ரொம்ப நல்லா இருக்குன்ட்டு திரும்ப ஒரு தடவை வாங்கினோம். சரி ஆரஞ்சு கலர் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா அது ஜஸ்ட் மெரிண்டா மாதிரி தான் இருந்துச்சு. அதனால அது நல்லா இல்லை அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படியே இப்போ வந்து எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா மணல்மேடுக்கு போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் இப்போ போகிறது வந்து ஒரு ஆற்று படுக்கை, ரிவர் பெட் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்களேன். அது மழை நேரத்தில் இந்த இடம் ஃபுல்லுமே வந்து தண்ணி ஓடும். நாங்கள் போகிறப்ப எப்பயுமே ஓடுனது கிடையாது. நானும் ஒரு 5 வருஷம் போயிருக்கேன், தண்ணியெலாம் இந்த பக்கம் ஓடுனது கிடையாது. போகிற வழியிலையுமே ஒரு எப்படியும் ஒரு அந்த மணல்மேடுக்கு என்ட்ரி வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் கிட்ட நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஆனால் பேசிக்கிட்டே ஜாலியாக போகிறது, கொஞ்சம் கூட மலைப்பே தெரியாது. போகிற வழியில் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே விற்பாங்க. அந்த பதனி அங்கெல்லாம் பனைமரம் நிறையா இருக்கனால பதனி இறக்கி இருக்கிறது எல்லாமே பியூராக இருக்கும், நல்லா இருக்கும். அதெல்லாம் பற்றி பேசிக்கிட்டே போனோம்.
அங்கே பனைமரம் நிறைய இருக்கிறனால பதனி எல்லாமே பியூராக இருக்கும். அதாவது நெல்லிக்காய்லாம் வந்து சாப்பிடையில துவத்து கிடக்கும்னா அது மாதிரி இது குடிக்கையில துவப்பா இருக்கும். அப்புறமேட்டு அதோட இனிப்பு சுவை தெரியும் அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ நாங்கள் வர்றது எல்லாருமே எங்களோட குரூப்பு. அதை தாண்டி எங்களுக்கு பின்னாடியும் கொஞ்சம் பேர் நடந்து வர்றாங்க பாருங்களேன். இது மாதிரி நிறைய பேர் உள்ளேயும் போயிருக்காங்க. பின்னாடி முன்னாடியும் இப்படி நடந்து போய்கிட்டே இருக்கிறோம். 3 கிலோமீட்டர் அப்படின்னு இல்லை, 3 கிலோமீட்டர் காட்டி கூட கூட இருக்கலாம், குறைச்சிருக்காது. நிறைய பேர் வந்து நான் இந்த வட்டம் தான் பார்த்தேன், பைக்ல எல்லாம் உள்ள வந்தாங்க. அதாவது போக முடிஞ்ச தூரம் வரைக்கும் பைக்ல போகலாம் அப்படின்ற மாதிரி பைக்ல வந்தாங்க. அப்படி பைக்ல வந்தவங்க எல்லாருமே பக்கத்துல கிராமத்துல இருக்கவங்க இல்ல ராஜபாளையத்துக்கிட்ட இருக்கிறவங்களா இருக்கும். அதனாலதான் பைக்ல வந்திருக்காங்க. இதுதான் வந்து அந்த மணல் மேட்டுக்கு போறதுக்கான என்ட்ரன்ஸ் கேட்டு. அங்கே வந்து இந்த பனம்பழம் வித்தாங்க. பனம்பழம் இருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக கேட்டு நின்றோம். காலி ஆயிடுச்சு அப்படின்னாங்க. ஒன்று கூட இல்லையா அப்படின்னதுக்கு இல்லை காலி ஆயிடுச்சு அப்படின்னாங்க. அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னோடனே நொங்கு இதை வந்து கொண்டு போய் பூமிக்குள்ள புதைச்சி வச்சிருவோம், வச்ச பிறகு இதுதான் பனங்கிழங்கா வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரி நம்மளுக்கு கிடைக்கணும்னு இல்லை போலுக்கு அப்படின்ட்டு பேசிக்கிட்டு வந்தோம்.
நீங்களா?
தண்ணியே பிடிக்கிறதுல
யானைக்கு வேற ரைட்டு சட்டம் சொல்லி கொடுக்க வேண்டியிருக்கு. யானைக்கு சட்டம் சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு 4 நாள் சூப்பு யானை போட்டு
கொஞ்சம் ஓவரா தான் போகுதோ? போகட்டும், எவ்வளவு தூரம் போகுதோ பாப்போம்.
உங்க ஃபேமிலியில உண்மையா சொல்றாங்களே கமெண்ட் பண்ண போறாங்க.
ரீல்ஸ்ல ஃபாலோவர்ஸ் வர்றதை பொறுத்து இருக்கு.
இல்ல இல்ல
எவனாவது ஒருத்தன் நீங்க எல்லாம் எங்கடா போறீங்க
சும்மாவே நம்ம நல்லா நல்லா
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லி லைக் பண்ணுங்க.
சொல்லு சொல்லு. சத்தமா, இன்னும் கொஞ்சம் சத்தமா சத்தம் பாரு.
இவ்வளோ நேரம் நடந்து வந்தது வந்து ஒரு ரிவர் பெட்டு அப்படின்னு சொன்னேன். இப்போ நாங்கள் போகிறது ஒரு தோட்டத்துக்குள்ளே. இந்த தோட்டத்துக்குள்ளே நெல்லிக்காய் மரம், சப்போட்டா, கொய்யா, பலா மரம், மாமரம், வாழை மரம் இப்படின்னு எல்லா ஃப்ரூட்ஸ் வகையான பழங்கள், மரங்கள் எல்லாமே இருக்கும். ஆனால் நாங்கள் போகிற சமயம் இவ்வளோ கூட்டம் போகிறோம் அப்படின்றப்ப, அதாவது ஒரு 10,000 15,000 மக்கள் போகிறாங்க அப்படின்றப்ப அந்த இடத்துல பழங்கள் அவ்வளோவா வச்சிருக்க முடியாது.
டேய் குளிச்சு விட்டு வர்றாங்களா? டேய் குளிச்சு விட்டு வர்றதுடா.
எல்லாத்தையுமே பறித்து அங்கனே விற்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த தோட்டத்துக்குள்ளே அப்படி இருந்து நெல்லிக்காய் இருந்துச்சு, அதை தான் பிடுங்கிட்டு வந்திருந்தான்.
டே அதாவது இங்கிட்டு போய் அங்கிட்டு தாண்டி அப்புறமே சாப்பிட்டுக்கலான்ற. எங்க அவன் கையில இருக்க காமி.
வாழைப்பழத்தை என்ன தண்ணி தர கழுவு
எதா இருந்தா
ஒரு ஏதாச்சும் தொடச்சா சாப்பிட மாட்டீங்களோ?
அந்த நெல்லிக்காய் கழுவுன தண்ணி நல்ல தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக தான் இவ்வளோ விளக்கம் சொல்லிட்டு வர்றாங்க.
இல்ல கேமரா கிட்ட வந்து பேச மாட்டீங்க.
என்ன பாட்டு என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்? ஆமா, உங்களை ட்ரெண்ட் ஆக்கி விட்டுருவோம். அதை கட் பாக்கு மரம் வேற, ஈச்ச மரம்.
இந்த ஒரு தடவை பாம்பு இருந்துச்சுல இதுக்குள்ள,
நீ இது வேறயா? இது வருஷம் வருஷம் போது சொல்லிட்டு இருக்க.
ஆமா ஆமா, கூரைக்குள்ள இருந்துச்சு.
கூரைக்குள்ள இருந்துச்சுலண்ணே. நான் வந்து
இவ்வளவு பெரிய காட்டுல இருக்கதான் செய்யும் எல்லாமே.
இது ஆள் நம்மளாம் வர சொல்லி பாய்ந்து அங்கிட்டு இருந்து ஓடிக்கிட்டு
மாம்பழம் வாங்கணும்ல.
அது கொஞ்ச நேரம் ஓடி இருக்கும்.
இருக்கோம்.
இதுதான் வாழை மரப்பா.
நாங்க அதெல்லாம் பார்த்துருக்கோம் மச்சான். காமிச்சோம்னா நம்மள அவ்வளவுதான்.
வீடியோ பார்க்கல, வீடியோ பார்க்கல, வீடியோ பார்க்கல.
இல்ல வீடியோ
ஏய், இப்ப சோறு எப்படி ஆக்குறேன்னு கேட்டுட்டு இருக்காங்க வீடியோ. அதான் நீ என்ன சொல்லிட்டு இருக்கப்பா, சோறு எப்படி ஆக்குறேன்னு கேட்டுட்டு இருக்காங்கப்பா. ஆளாக்கு அரிசி போட தெரியுமா?
அந்த அளவுக்கு
ஆளாக்கு அப்படிங்கிறாங்க. ஆளாக்குன்னா என்னன்னு கேக்குறாங்க.
தேவையான அளவு உப்பு, அந்த தேவையான அளவு உப்பு தான் எப்படி
ஆமா,
மச்சான் எனக்கு கண்டென்ட் மேல கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
போடணும்.
இது ஃபுல்லா இதாயிருச்சு, கருப்பாயிருச்சு.
எது இது காஞ்சி போகும்.
இந்த இது பழுத்து வெளியே இதாயிருச்சு.
இந்த வெள்ளை பூச்சி பூச்சி
இந்த பூச்சி போச்சு பாரு, இந்த இது பூச்சி அடிச்சிருச்சு, மருந்து இதா இருக்கு.
பூச்சி மருந்து போட்டிருக்க மாட்டாங்க.
இப்படி போகிற வழி முழுக்க டைமிங் காமெடியாக நிறைய
ஏய் வாடா வாடா கண்டென்ட்.
இதான்ப்பா பலாமரம்.
ஜாலியாக பேசிக்கிட்டு கேலியும் கிண்டலுமா எதையாவது ஒன்று பேசிக்கிட்டே போவோம். போகிற மலப்பும் தெரியாது. அதே போல் இங்கே நிறையா ஃப்ரூட்ஸ் மரம்லாம் இருக்குது அப்படின்னுல பலாமரம் வந்து அந்த பழத்தில் கொஞ்சம் பூச்சி அடிச்சிருக்கு, அதனால தான் அதை பறிக்காமல் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிறையா எப்பயும் வந்ததை காட்டி இந்த வட்டம் நிறைய பலாப்பழங்கள் வந்து மரத்தில் இருக்கிறத பார்த்தேன். அங்கே பக்கத்தில் உட்காந்துருக்காங்க அப்படின்றப்ப எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அங்கே வந்து எறும்பும் நிறையா இருக்கும். இந்த இடம் வந்து குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அதனால வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு போலீஸ் வார்ன் பண்ணாங்க. அதனால அப்படியே அந்த இடத்த நிறுத்திட்டேன். அதுக்கடுத்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்த பிறகு இங்கே ஒரு மரத்தில் எவ்வளோ பலாப்பழம் இருக்கு பாருங்க. இந்த பலாப்பழத்தை எல்லாருமே அங்கேயே புடுங்கி அங்கேயே அறுத்து நம்மளுக்கு பழமா பேக்கெட் 50 ரூபா அப்படின்ற மாதிரி வித்துக்கிட்டு இருந்தாங்க. உள்ளேயே சப்போட்டா மரம், கொய்யா மரம் இப்படின்னு எல்லா ஃப்ரூட்ஸுமே இருக்கும். இதுதான் மணல்மேடு. நடந்து வந்துட்டோம். வந்த எத்தனை பேர் வந்து ஓடி பிடிச்சு விளாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. மணல்மேடு திருவிழா அப்படின்றது நம்ம ஊர்கள்ல எல்லாம் திருவிழா அப்ப மஞ்சள் தண்ணி ஊற்றி விளாடுவாங்கல்ல, மாமா மச்சான் முறை பொண்ணு இந்த மாதிரி இருக்கிறவங்க மேல மஞ்சள் தண்ணி ஊற்றி விளாடுவாங்க. அது மாதிரிதான் இங்கேயும் வந்து மண்ணள்ளி போட்டு விளாடுவாங்க. தண்ணியை காட்டி இந்த மண்ணு வந்து கொஞ்சம் ரிஸ்கானது தான். ஆனாலுமே விளையாட்டு விபரீதமாகாத அளவுக்கு ரொம்ப நல்லாவே எல்லாருமே விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி கோவப்பட்டு விளாடுற அளவுக்கு யாருமே இங்கே விளாட மாட்டாங்க. நல்லா ஜாலியாக தான் இருக்கும். என் பிள்ளைகளுக்கும் சரி, எங்கள் மச்சான் பிள்ளைகள் எல்லாருக்குமே, அவங்க நாத்தனா பிள்ளைகள் எல்லாரும் மாமா மச்சான் முறை வேணும்ல, அவங்களெல்லாம் பிடிச்சி இந்த மாதிரி மண்ணள்ளி போட்டு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே கொஞ்சம் வந்து லைவ் வீடியோவா, அதாவது நேரடியாக அங்கே பேசுறது விளாடுறதுகெல்லாம் அப்படியே போடுறேன், என்னோட வாய்ஸ் ஓவர் இல்லாமல். அதுவும் கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும் பாருங்க. மண் அள்ளி இது மாதிரி போட வர்றாங்க அப்படின்னா ஓடி எஸ்கேப் ஆயிடணும். இல்லை அப்படின்னா கண்ணையும் வாயையும் இறுக்க மூடிட்டு எவ்வளோ அள்ளி போட முடியுமோ போடு அப்படின்னு குனிஞ்சு கொடுத்துடணும். அதுதான் பெஸ்ட்டு. இல்லை அப்படின்னா மண்ணு கண்ணுக்குள்ளேயும் வாய்க்குள்ளேயும் போச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிரும்.
கண்ணை மூடுங்க சொல்றாங்கல்ல, அதுக்குதான் உங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அவங்க. மண் பாத்துக்கா.
இந்த இருக்கா மாப்பிள.
ஏய் இருங்கப்பா.
அப்ப பாருங்க மாமா.
ஆ, என்னவா? அப்படியா?
யாருக்கு அப்படி
யார் மாறிக்கணியா?
என்னடா அந்த வடிவேல் மாதிரி குடுக்குறா?
எங்கிட்ட நீ தானடா சிக்கிற?
காதுல போடாத.
என்னப்பா நீ என்னப்பா கொஞ்சம் தான் இருக்க மண்ணு, உன் மேல யாரும் போடலையா? ஏ என்ன இந்த சிக்கிட்டான்டா.
மாட்டிட்டாடா.
ஏ இங்க வாங்கடா. டே இந்த இருக்கேன்டா ஒரு ஆளு. அவன் தான்டா. எந்திரிச்சு குளுக்குடா குளுக்குடா. நீ வாயிருக்க கூடாதுடா. வா சிக்கிட்டோம்னா நீ வாயிடுறோம். சிக்குனாங்கடா உங்க அத்தை.
இங்கே வந்து சின்ன பிள்ளைங்க தான் விளாடுவாங்க, இல்லை ஒரு வயசு பிள்ளைங்க தான் விளாடுவாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. எல்லா வயசுக்காரவங்களும் ஓடி பிடிச்சி விளாடுவாங்க. நாங்களுமே அப்படிதான் விளாண்டோம். எங்களை மாதிரி நிறைய பேர் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா அவங்க எதுக்கு எங்களை போட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால நாங்கள் விளாண்டதுகளை மட்டும் வீடியோ எடுத்திருந்தேன். ஆனால் பக்கத்து பக்கத்தில் சின்ன சின்னதுகளாக வீடியோ எடுத்தேன். ஆனால் எங்களை காட்டி கொடூரமாக விளாண்டவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. பிள்ளைகளை அழ வச்சு அது மாதிரிலாம் இது பண்ணுவாங்க. ஆனால் அதுவும் ஒரு ஜாலியாக அந்த நேரம் ஒரு டைம் பாஸாக தான் இருக்கும். கேமராவில் எடுத்தது கொஞ்சம் கம்மி. அதுக்கடுத்தும் விளாண்டோம், அதுக்கு முன்னாடியும் விளாண்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ நேரம் ரொம்ப நல்லா ஜாலியாக கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கிட்ட நல்லா விளாண்டோம். நிறைய பேர் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு அதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு ஆசை. ஏன்னா அவங்கெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக துரத்தி அப்படிலாம் எடுத்து விளாடும் போது அதை பார்க்க நல்லா இருந்துச்சு. ஆனால் அவங்களெல்லாம் போடக்கூடாது, போட்டால் ஏதோ சொல்லுவாங்கன்றனால அவங்க யாரையுமே நான் வீடியோ எடுக்கலை.
இங்க அந்த இருக்கா அவரு ஆட்டு நின்றுவார் அவரு. நீ அள்ளி போடு, நீ அள்ளி போடு.
நீ போடு.
மிரட்ட முடியலடா. இரு ஒருத்தர் அமுக்கி விடுறேன். மாட்டிட்டா.
தெரியாம ஓடிக்கிட்டு இருக்கேன். லாரி வந்து
பிரகாஷ் டேய்.
டேய் வாங்கடா. அதாவது பனியல பட்டுன்னு பிரகாஷ் உள்ள
அள்ளி போடு போடு போடு.
முறுக்க முறுக்க ஓடிக்கிட்டு இருக்கேன்.
எட்டாது உனக்கு உங்களுக்கு ஹைட்
முறுக்க முறுக்க ஓடிக்கிட்டு இருக்கோம்.
அண்ணா அண்ணா
முறுக்க முறுக்க ஓடிக்கிட்டு இருக்கோம்.
வாயில சிக்கிட்டீங்க.
ஓடுனா தான் ரொம்ப மூச்சு வாங்கும்.
நான் அவனுக்கு ஐயோ போகுது. என்ன ஒரு ஆளை கூட்டு போயிட்டு இம்பாக்கிட்டீங்க.
அதுக்கு தானே கூட்டிட்டே வந்தோம். நீ எல்லாருக்கிட்டே எத்தனை தடவை சிக்குவ? ஏண்டா அவன் அமுக்கிட்டாங்கடா. டேய் மச்சே போடுங்கடா, அவன் மேல போடுங்கடா. இவங்களா?
இருக்கு
இந்த மண்ணை தாண்டி தான் போனோம்.
குளிச்ச இப்படி அந்த ஓரமா போயிடலாமா?
இந்த மாதிரி விளாண்டு ரொம்ப நாளாச்சு அப்படின்ற மாதிரி எல்லாரும் அப்படி உட்காந்து விளாண்டுட்டு திரும்ப வந்து உட்காந்து விளாட தான் செய்வாங்க. என்னன்னா விளாண்டுட்டு வந்து உட்காந்த பிறகு தண்ணி தவிக்கும் பாருங்களேன், அப்படி ஒரு தவிப்பா இருக்கும். ஐஸை வாங்கி தின்றது என்ன கொண்டு, அதுக்காகவே தண்ணி பாட்டிலும் கொண்டுட்டு போவோம். ஆனாலும் இருக்கிற கூட்டத்துக்கு அந்த ஒரு கேன் ரெண்டு கேன்லாம் பத்தாது. அதே போல் அந்த சுற்று வட்டாரத்தில் தண்ணியும் கிடைக்காது, அது குடிக்கிற தண்ணி கிடைக்காது. குளிக்கிற இடத்துக்கு தான் போகணும். அப்படின்றப்ப கொஞ்சம் தண்ணிக்காகவே தவிக்கிற மாதிரி இருக்கும். இப்படியே எல்லாரும் கொஞ்சம் நல்லா விளாண்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு, நாங்கள் வந்தது ஒரு பாதை இருக்கு பாருங்களேன், அதுக்கு இன்னும் கூட உள்ளே போகணும். இதெல்லாம் சுற்றி வியூ காமிச்சேன் அப்படின்னு வைங்களேன், மலை அடிவாரத்துக்கு கீழே இவ்வளோ தோட்டம் தோப்பு இதுகெல்லாம் இருக்கா அப்படின்றதான் ஆச்சரியமா இருக்கும். தென்னந்தோப்பு, மாமரம் அப்படின்னு இருக்குது. பம்பு செட்டில் குளிக்கிறதுக்கு தண்ணி ஓடுதா அப்படின்னு சொல்லி பார்க்க வந்தோம். அதாவது இனிமேல் இந்த வீடியோ பார்த்துட்டு கூட இந்த இடத்துக்கு இனிமேல் நிறையா கூட்டம் வரலாம்.
உட்காந்துக்கிட்டு
நாங்கள் போனப்ப கொஞ்சம்தான் கூட்டம். நாங்களாக போய் மொத்த கூட்டமும் உள்ளே இறங்கிட்டோம் அப்படின்னு சொல்லணும். இது வந்து ஒரு மாந்தோப்புக்குள்ளே போய் குளிக்க போயிருந்தோம். குளிச்சுட்டு சும்மாவா வருவோம். அந்த மாந்தோப்புக்குள்ளே கொஞ்சம்தான் ஏதோ அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு மாங்காய் இருந்துச்சு. அதையும் ஏறி பிடுங்க ஆரம்பிச்சாச்சு. அந்த காய் வந்து அந்நியாரம் அறுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குமே தவிர வீட்டுக்கு கொண்டு வந்து அதை பழுக்குதா அப்படின்றது கிடையாது. அந்த நேரம் அந்த மரங்களை பார்த்தோன்னே தன்னால ஏறிடுவோம் பாருங்களேன். அப்படிதான் பிள்ளைங்க ஏறி மாங்காவை பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
குச்சி அந்த இருக்கு பாரு, வால் இருக்கு பாரு. ஏ பாரு பெரியமா, எல்லாம் குச்சி பின்னாடி முன்னாடி எவ்வளவு தூரம் போகுதுன்னு பாரு.
உள்ள ஆனால் தூரம் நடந்து போகணும். அதுவுமே 1 கிலோமீட்டர் தாண்டி நடந்து போய் இந்த பம்பு செட்டில் குளிக்க போனோம். ஆனால் நல்லா ரொம்ப நேரம் ஒரு 1/2 மணி நேரத்துக்கு மேலே குளித்தோம். குளிச்சு முடிக்கிற வரைக்கும் நல்லா தாங்க இருக்கும். குளிச்ச பிறகு பசி எடுக்க ஆரம்பிச்சிரும். எப்படா சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். எல்லாருமே நான் அது வரைக்கும் எப்படி மண்ணதுமா இருந்தோம் பாருங்க. அப்படியே குளிச்சுட்டு அதே ஈர ட்ரெஸ்ஸோட திரும்பி வந்தாச்சு.
திரும்பவும் விளாண்டுக்கிட்டு இருக்க பகுதிகள்லாம் பார்த்தா தெரியும். நல்லா எல்லாரும் அந்த பக்கம்லாம் விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் அப்படியே வந்து சாப்பிட்ற இடத்துக்கு வந்துட்டோம். நல்ல பசி, போனால் சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி சாப்பாடை ஆக்கிக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பாதி பேர் போயிடுவாங்க, திருவிழா முடிஞ்சிருச்சு அப்படின்றப்ப பாதி பேர் வீட்டுக்கு போயிடுவாங்கன்றனால சாப்பாடு கம்மியாக்கியிருப்பாங்க போலுக்கு. எங்களோட முடிஞ்சிருச்சு, நிறைய சாப்பாடு இல்லை. அதோட சாப்பிட்டு முடிச்சுட்டு வண்டியை பேக் பண்ணி, அதாவது இருக்கிற ஜாமான் சட்டெல்லாம் கிளப்பி வண்டியில் போட்டு கிளம்பிட்டோம்.
என்ன சொல்லலாம்? எல்லாரும் டாட்டா காமிங்க. என்ன பத்தல? எல்லாரும் கோரசா ஒரே டயத்துல சொல்லுங்க. மச்சான், நான் உங்களை முதல்ல எடுத்துட்டேன்.
சாப்பிட்டு முடிச்சோடனே திரும்பவும் போய் குளிச்சுட்டு ஒரு மேக்கப்பை போட்டு கோயிலுக்கு போய் திரும்பவும் சாமி கும்பிட்டுட்டு தான் வேனில் கிளம்புனோம். இந்த விளாக் இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.
அது வரைக்கும் பொறுக்கமா இருக்காதுடா.